தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல் நித்திய அப்பம். மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். மத்தேயு 4:4. இங்கே நமக்கு ஒரு சம்பவத்தை சொல்லியிருக்கிறாங்க. 18 பேர் சேர்ந்து ஒரு நீளமான ரொட்டியை தயாரித்தார்கள். அதாவது 1.140 என்ற அளவிற்கு ஒரு மாவு கிலோவை எடுத்து என்ன பண்ணுறாங்க, மிகப்பெரிய ஒரு நீளமான ரொட்டியை தயாரிக்கிறாங்க. அதாவது எவ்வளோ நீளம் அப்படின்னு சொன்னால் 3600 அடி அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய ரொட்டியை தயாரித்து அங்கிருந்த பார்வையாளர்களுக்கும் உதவியாளர்களுக்கும் சிற்றுண்டியாக வழங்கினார்கள் என்று சொல்லி இங்கே நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இதே போல தான் வேதாகமத்தினுடைய வார்த்தைகள் இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது நம்மளுடைய உடலுக்கு ஊட்டச்சத்தை, அதாவது ஆவிக்குரிய ஊட்டச்சத்தாக இருக்கிறது என்று நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம உணவுன்னு சொல்லும்போது நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள்லாம் உணவில் கிடைக்கிது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படி என்று சொன்னால் நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு எது ஊட்டச்சத்து அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற உணவா, இல்லை பழங்களா, நம்ம குடிக்கக்கூடிய குளிர்பானங்களா? இல்லை, மாறாக தேவனுடைய வார்த்தை என்று சொல்லி இங்கே நம்ம பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து அநேக வேளைகளில் நானே ஜீவ அப்பம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னிடத்துல வருகிறவனுக்கு பசியே இருக்காது, அவன் என்றென்றும் பிழைப்பான் அப்படின்றதையும் சொல்லிட்டு வேதாகமத்தில் இன்னொரு இடத்துல நம்ம பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து வனாந்தரத்தில் போராடி கொண்டு இருக்கும்போது கூட, அப்போ சாத்தாங்கிட்ட பயன்படுத்தும் போது கூட வேத வார்த்தைகளை பயன்படுத்தி அவனை மேற்கொண்டார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்படி என்று சொன்னால் வேத வார்த்தை இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு முக்கியமானதாக அங்கே இருந்தது. அதே போலதான் அந்த வார்த்தை நமக்கும் இருக்கிறது என்று சொல்லி இங்கே நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சாத்தானை எதிர்ப்பதற்கான பலன் நம்ம கிட்ட எங்கே இருக்குது அப்படின்னு கேள்வி கேட்டால் நம்மளால பதில் சொல்ல முடியாது. ஆனால் தினமும் வேதம் வாசித்து ஜெபித்தோம் அப்படின்னு சொன்னால் அந்தகார லோகாதிபதியினுடைய பிரபுகளோடும் ஆவிகளோடும் நம்ம என்ன பண்ணுறோம், போராடி ஜெயிப்பதற்கான பலத்தை நம்மளுடைய வேத வசனம் நமக்கு கொடுக்கிறது. சங்கீதம் 119:11 நீங்கள் வாசித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், உம்முடைய வசனத்தை என்னுடைய இருதயத்தில் நான் வைத்து வைத்திருந்தேன் அப்படின்னு சொல்லி அங்கே தாவீது எழுதக்கூடியதை நம்ம பார்ப்போம். அதே போல தான் நம்மளோட இடத்துல வேத வார்த்தை எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம எளிதில் எல்லா விதமான தீமைகளோடு எதிர்த்து நிற்பதற்கான பலன் கிடைக்கும்.
இயேசு கிறிஸ்து தன்னுடைய வார்த்தைகளை அப்பத்தோடு, அதாவது உணவோடு ஒப்பிட்டு சொன்னார். ஆனால் சீசர்கள் அநேகர் அதை என்ன பண்ணாங்க அப்படின்னா தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அவர் என்னன்னா தன்னுடைய உடலை சாப்பிட சொல்கிறாரு, மாம்சத்தை சாப்பிட சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சாங்க. அதற்கப்புறம் தான் அவர் சொன்னார், இல்லை அது வார்த்தை, அதுதான் உங்களுக்கு உயிரை கொடுக்கும், அதுதான் உங்களுக்கு மீட்பை கொடுக்கும், அதுதான் நித்திய ஜீவனை கொடுக்கும் என்று சொல்லி அவர்களுக்கு விளக்கம் அளித்தார் என்று சொல்லி நம் வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த உலகத்திலேயே முக்கியமான ஒரு அப்பம் அப்படின்னு சொன்னால் அது இயேசு கிறிஸ்துனுடைய உண்மையான அந்த வார்த்தைகள் தான் நமக்கு ஜீவனாயும் இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்படி என்று சொன்னால் நித்திய அப்பமாகிய அவருடைய வார்த்தையை அனுதினமும் நாம் புசிக்கிறோமா, அல்லது அதை உதாசீனப்படுத்தி குப்பை தொட்டியில் கொட்டி கொண்டிருக்கிறோமா என்று சொல்லி சற்று யோசித்து பார்த்து தேவனுடைய வார்த்தைகளை தினந்தோறும் ஜெபத்தோடு படிப்போம். பல தீமைகளோடு எதிர்த்து நிற்பதற்கான பலத்தை பெறுவோம். தேவன் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.